அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பஅத். எல்லா புகழும் ஏகவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தாபியன்கள், சுஹதாக்கள், இமாம்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி நடத்தும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். எவர் பிறர் சமுதாயத்திற்கு ஒப்பாக நடந்து கொள்வாரோ அவர் அவர்களை சார்ந்தவர்கள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 4031வது ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த செய்தியை நாம் ஆழமாக கவனிக்க வேண்டும். அப்படியே கடந்து போவதல்ல. ஆக பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நாம் நடப்போம் என்று சொன்னால் அவர்களுடைய பண்டிகையை நாங்களும் கொண்டாடுவது, அவர்களை போன்று அவர்களில் ஒருவராக நாங்களும் கலந்து கொள்வது, அதில் எந்த விதமான உள்ளத்தில் உறுத்தலும் இல்லாமல் நாம் நடந்து கொள்வோம் என்று சொன்னால், அவர்களிடத்தில் ஏற்படக்கூடிய, அவர்கள் நடத்தக்கூடிய ஷிர்கான காரியங்களில், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களில் எந்த விதமான உள்ளத்தில் ஒரு அச்சமும் இல்லாமல், வருத்தமும் இல்லாமல் சாதாரணமாக அதை கடந்து செல்வது, இதே போன்ற காரியத்தில் நாங்கள் ஈடுபடுவோம் என்று சொன்னால், அவர்களுடைய கலாச்சாரத்தில் நாங்களும் சேர்ந்து அதை கொண்டாடுவோம் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், அவரும் அவர்களை சார்ந்தவன் தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இன்றைய தினம் குறிப்பாக ஜனவரி 1 2025 என்று சொல்லக்கூடிய புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய இன்றைய தினத்தில் எத்தனையோ இஸ்லாமியர்கள் இந்த புத்தாண்டுடைய நாளை கொண்டாடக்கூடியதன் பார்க்கிறோம். இது இஸ்லாமியர்களுக்கான ஒரு கொண்டாடக்கூடிய தினம் அல்ல. இந்த புத்தாண்டு என்பது கிறிஸ்தவர்களுடைய கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறதே தவிர இதை உலகமே கொண்டாடுகிறது என்பதால் இஸ்லாமியர்களும் இதை சேர்ந்து கொண்டாடுவது என்பது நம்முடைய மார்க்கத்திற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இஸ்லாமியனுக்கு அனுமதிக்கப்படக்கூடிய விஷயமே கிடையாது. அதை நாம் முதலில் விளங்கி கொள்ள வேண்டும். இதில் என்ன அவலநிலை? இன்றைய தினத்தில் எவ்வளவோ அனாச்சாரங்கள் நடக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் தடுக்கிறதோ, எதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறதோ, அதையெல்லாம் இந்த 1ஆம் தேதி வரும் பொழுது, ஜனவரி 1 வரும் பொழுது அதை வரவேற்கிறோம் என்ற பெயர் எவ்வளவு அனாச்சாரங்கள், ஆண் பெண் கலப்புகள், ஆடல்கள், பாடல்கள், சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரில் ஆண் பெண் கலப்பு நடக்கிறது. அதே போன்று சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரில் அவர்கள் மதுவை அருந்தி அந்த ஆண்டை கொண்டாடுகிறார்கள். ஒரு நாள் தானே என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டை கொண்டு அதிகமான இளைஞர்கள் அந்த ஒரு நாளில் பல இளைஞர்கள் குடிகாரர்களாக மாறுகிறார்கள், மதுவை குடிக்கக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். மதுவை குடித்துவிட்டு அடுத்தவர்களுக்கு நோவினை தரக்கூடிய செயல்களில் ஈடுபடுவது, ரோடுகளில் தனது இருசக்கர வாகனத்தை வைத்து வேகமாக சென்று சாகசம் என்ற பெயரில் தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்வது, இப்படி பல வகையான அனாச்சாரங்கள், அட்டூழியங்கள் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதுவெல்லாம் நமது இளம் சமூகத்திற்கு மார்க்கம் அனுமதிக்கப்பட்டதல்ல. இது மார்க்கம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய என்று தெரியாமல் எல்லாவற்றையும் என்ஜாய்மெண்ட் என்ஜாய்மெண்ட் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற பெயரில் தன்னுடைய அடையாளத்தையே இழக்கக்கூடிய இளைஞர்களாக இன்றைய தினத்திலே மாறி வருகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக நாம் ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்ல. இஸ்லாம் என்பது இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு சில விதிமுறைகளை நமக்கு இந்த உலகத்தில் கற்றுத்தந்திருக்கிறது. இதை இதை செய்ய வேண்டும், இதை இதை செய்யக்கூடாது என்ற அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ இஸ்லாமிய குடும்பங்கள் இரவு நேரங்களில் கண் விழித்து நியூ இயர் என்ற இந்த புத்தாண்டை நாங்கள் வரவேற்கிறோம், செலிப்ரேட் பண்றோம் என்ற பெயரில் கேக்குகளை வெட்டி கொண்டாடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக இஸ்லாமியர்களுக்கு என்ற இருக்கக்கூடிய கொண்டாட்டம் இரண்டு தான். ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, இதில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு சென்றதற்கு பிறகு அங்கு 2 தினங்களை கொண்டாடக்கூடிய தினமாக ஆக்கி வைத்திருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றதற்கு பிறகு சொன்னார்கள், இதைவிட சிறந்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு 2 தினத்தை கொடுத்திருக்கிறான். ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜி பெருநாள். இதற்கு பகரமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட கொண்டாட்டங்கள் இதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அனுமதிக்காதது. பிறர் மதத்தினுடைய, பிறர் மக்களுடைய, பிறர் கூட்டத்துடைய அந்த கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றுவோம், அதில் கொண்டாட்டத்தை வெளிப்படுத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்வோம். பிறர் கலாச்சாரத்தை பின்பற்றிய குற்றத்திற்கு நாங்கள் உள்ளாகி விடுவோம். மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்போ ஆழமான கருத்தை நாம் பார்த்தால் அவர்களை சார்ந்தவர்கள் என்றால் இஸ்லாமியர்கள் அல்ல என்ற ஒரு செய்தியும் இங்கே இடம்பெறும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இஸ்லாமிய மார்க்கம் எதை எங்களுக்கு செய்ய சொல்லி ஏவியதோ அதை செய்யக்கூடியவர்களாகவும், எதை விட்டு தவிர்ந்திருக்க சொல்லி ஏவியதோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய நல்மக்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபியோடு நம் குடும்பத்தோடு ஒன்றாக வசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. மீண்டும் நாளைய தினம் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.